இது IN4NET-இன் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. இந்த காலத்துல கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுவும் பெண் கிடைக்கிறது ரொம்ப அரிதான விஷயமாவே இருக்கு. இந்த சூழல்ல ஒரு நாடு மனைவிய வாடகைக்கு கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அது எங்கேயும் இல்ல, vietnamல தான். vietnamல மனைவி வாடகைக்கு அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்தது. அதுவும் 6000 அமெரிக்க டாலர்களுக்கு தர்றாங்களாம். கேட்கவே ரொம்பவே வியப்பா இருந்துச்சு. இலவச டோர் டெலிவரி வசதி, வாரண்டி, replacement வசதி, இப்படி சாதாரணமா எலக்ட்ரானிக் பொருட்களுக்கெல்லாம் என்னெல்லாம் விளம்பரம் செய்வாங்களோ அத்தனையும் சேர்த்து மனைவி வாடகைக்கு அப்படின்னு ஒரு விளம்பரம் வந்தது. இது கடந்த 2016வது வருஷம் ஜனவரி மாதம் இந்த விளம்பரம் வெளியாச்சு. இந்த விளம்பரத்துக்கு அந்த நாட்டு இளைஞர்கள் மத்தியில பயங்கரமான வரவேற்பு இருந்தாலும் சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால இந்த முயற்சி தோல்வியில முடிஞ்சது. இந்த விளம்பரம் வெளியிட்ட இணையதளத்துல vietnam பெண்கள் அழகானவர்கள் மட்டுமில்ல, ஒல்லியானவர்களும் கூட அப்படின்னு கணவனை ஈர்க்கும் வகையிலும் கணவனுக்கு உண்மையாகவும் இருப்பார்கள் அப்படின்னு விளம்பரங்கள் வந்தது. இந்த விளம்பரம் vietnam செய்தித்தாள்கள்ல மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய சுவர்கள்லையும் ஓட்டப்பட்டிருந்தது. திருமணத்துக்காக பெண் தேடுபவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக தான் இருந்துச்சு. ஆனா மனைவி பிடிக்காம வெளியேறிட்டாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்குள்ள replacement அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் அதுல இருந்தது. இது பெண்களை வெகுவா பாதிக்கும் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் நிறையவே எழுந்துச்சு. திருமணம் செஞ்சு குடும்ப வாழ்க்கைய நடத்துறது ஒரு மனிதனுக்கு சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அதுக்காக மனைவியை இவ்வளவு எளிதா வாடகைக்கு விடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயமா பல இடர்பாடுகளுக்குள்ளான ஒரு விஷயம். அது பெண்களுக்கு மிகப்பெரிய இழுக்கையும் பாதிப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் உண்மைதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய எண்ணங்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.